நம்ம இப்ப பார்க்க போற இடம் வந்து ஒரு மூன்று ஏக்கர் தென்னந்தோப்பு ஒரு தனி கிணறோடு அமைஞ்சிருக்குங்க கரெக்டாக இடம் அமைஞ்சிருக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் டூ முடங்கியார் ரோட்டுக்கு செல்லும் சாலையில் அரவிந்த் ஹேர்பலுக்கு அப்படியே பக்கத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு கரெக்டாக முடங்கியார் தார் ரோட்டில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு நம்ம இடத்துக்கு சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த இடம் இடந்தாங்க இந்த மூன்றரை ஏக்கரில் ஒரு இரநூறு டு இரநூத்தி இருபது கிட்ட தென்னமரம் வச்சுருக்காங்க இந்த இடத்துக்கு ஒரு தனி கிணறு மற்றும் இலவச மின்சாரமும் அமைச்சு வச்சுருக்காங்க நல்ல ஒரு சுத்த செவல் பூமிங்க நம்ம இடத்துக்கு சுற்றிலும் பார்த்திங்கன்னா தான் நடந்துக்கிட்டு இருக்கு நல்ல ஒரு அருமையான சுற்றுச்சூழலோட வெஸ்டர்ன் கார்ட்ஸுக்கு பக்கத்தில் இடம் அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு காற்றோட்டம் ஒரு இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா ஏக்கரின் விலை முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம் மேலும் அடுத்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்